திராவிட நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களின் நல்லாசிகளுடன் கழக இளைஞர் அணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் நமது நம்பிக்கை நாயகர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையேற்று சிறப்புரையாற்ற வரும் பிப்ரவரி 22 ஞாயிறு அன்று கோவை கருமத்தம்பட்டியில் நடைபெறும் திமுக இளைஞர் அணி மேற்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பிற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் we. Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு.
வர்றவன் போறவெல்லாம் பெரியார என்ன வேணா பேசலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் இங்கே இந்த கும்பலால் உண்டாக்கப்பட்டிருக்கும் போது மற்ற எல்லோரையும் விட பெரியாருக்காக எங்களுக்கு 1000 மடங்கு கூடுதலாகத்தான் துடிக்கும் அப்படிங்கறது தான் உண்மை. அப்படி துடிக்கிறனாலதான்
வணக்கம், இது Aransei, நான் Deva Baskar. நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ஸ்ரீதர் மீது பெரியார் இயக்க தோழர்கள் செருப்பை வீசிய சம்பவம் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதுதான் ஜனநாயகமா, இதுதான் நாகரிகமா, இதுதான் அரசியலான பலரும் பல கேள்விகளை முன் வச்சிட்டு இருக்காங்க. இந்த விவகாரத்துல நம்மளுடைய பார்வை என்ன அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அந்த இஷ்யூவை சொல்லணும் அப்படின்னா, இப்போ சமீப காலங்கள்ல மக்கள் முன்னாடி நடக்கக்கூடிய விவாதங்கள் அப்படின்றது அதிகரிச்சிருக்கு. யூஸ்வலா டிவி சேனல்ஸ்ல பிரைம் டைம் டிபேட்ஸ் நடக்கும். அது இல்லாம அப்பப்போ அக்கேஷனலா மக்கள் முன்னாடி அந்த விவாதங்கள் நடைபெறுவது அப்படின்றது இயல்பாகவே செய்தி நிறுவனங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நடைமுறை தான். இப்போ இந்த எலெக்ஷனை ஒட்டி சேனல்ஸும் நிறைய இருக்காங்க. இன்னைக்கு டிஜிட்டல் சேனல்ஸ்லாம் நிறைய இருக்கு. அந்த சூழல்ல நிறைய விவாதங்கள் இப்படி நடக்குது. மக்கள் முன்னாடி விவாதங்களா இருக்கட்டும், மக்கள் முன்னாடி கேள்விகளா இருக்கட்டும், இப்படியான நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்துட்டு இருக்கு. அப்படி இந்தியா கிளிட்ஸ் சேனல் அவங்க வந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துறாங்க. நான்கு முனை போட்டி களத்தில் முந்தப்போவது யார் அப்படின்ற தலைப்புல விவாதம் நடக்குது. அண்ணன் வன்னியரசு, நாஞ்சில் சம்பத், அண்ணன் செந்தில்வேல், நாம் தமிழர் கட்சியினுடைய ஸ்ரீதர், விஜயதாரணி, இப்படி பலரும் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியில பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகி பெரியார் பற்றி தவறாக பேசுறாரு. குறிப்பாக பெரியார் சொல்லாத ஒரு கருத்தை சொல்றாரு. தமிழ் படிச்சா பிச்சை கூட உதவாதுன்னு ஈவேரா சொன்னாரு அப்படின்னு சொல்லும் பொழுது தோழர் மனோஜ் நமக்கு நல்லாவே நெருங்கிய தோழர் தான், நம்ம சேனல்ல நிறைய இன்டர்வியூலாம் கொடுத்திருக்காரு. அந்த தோழர் வந்து செருப்பை வீசக்கூடிய, அடிக்க போறதும் செருப்பை வீசக்கூடிய காட்சியும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. அவர் தான் அந்த சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அந்த செருப்பு மேடையில வந்து ஸ்ரீதர் மேல படாம அது மைக்ல பட்டு ஒரு மாதிரி நாஞ்சில் சம்பத் மேல வந்து விழுது. அதுக்கப்புறம் அது ஒரே பரபரப்பாவது அந்த ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மனோஜ் தரப்புல இருந்து அவர் என்ன நடந்தது அப்படின்றதை விலாவரியாக கூறியிருக்கிறார். குறிப்பாக அந்த நிகழ்ச்சி முடிந்ததும் ஸ்ரீதர் கிட்ட போய் பேசினதும் வருத்தம் தெரிவிச்சதையும் கூட குறிப்பிட்டிருந்தாரு.
இது திட்டமிட்டு நடைபெறல அப்படின்னு அவரிடம் நாம வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கூட தெரிவித்து அவரும் சரிங்க இதுல என்ன இருக்கு மனோஜ், அரசியல்லாம் இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும், நான் ஒன்னும் பர்சனலா எடுத்துக்கல அப்படின்ட்டு அவரும் களையறார்.
பெரியார் சொல்லாத கருத்துக்களை தொடர்ச்சியாக இவங்க பேசும் பொழுது ஆல்ரெடி கோவத்துல இருந்ததுனால பெரியார் சொல்லாத ஒரு கருத்தை சொல்லும் பொழுது உணர்ச்சி வசப்பட்டு அப்படி செஞ்சதாக அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ இப்ப நம்மளுடைய ஒப்பீனியனுக்கு வரலாம்.
ஒரு பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் மீது செருப்பை வீசுவது அப்படின்றது ஒரு ஜனநாயக நடைமுறையா அல்லது அதை வரவேற்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக நம்மளால அதை வரவேற்க முடியாது. அது தவறான செயல்பாடு தான். அப்படி மாற்று கருத்தை முன்வைக்கிறவங்க ஏதோ ஒரு கருத்தை பேசும் பொழுது செருப்பை வீச ஆரம்பிச்சோம் அப்படின்னா யாராலையுமே இங்க பேச முடியாது. எந்த கருத்தை கொண்டவர்களும் பேச முடியாது, மேடைகள்ல நிகழ்ச்சிகள்ல பேச முடியாது. ஒரு கருத்து பரிமாற்றத்துக்கான சூழல் அப்படின்றது இல்லாம போயிடும். அது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். செருப்பை வீசுவது அப்படி ஒரு சண்டையில போய் முடிக்கிறது, ஒரு விவாதத்தை வந்து ஆரோக்கியமாக எடுத்துட்டு போகாம ஒரு சண்டை சச்சரவுல போய் முடிக்கிறது அப்படின்றது நல்ல விஷயம் கிடையாது. அதை நிச்சயமாக நம்மளால ஆதரிக்க முடியாது, வரவேற்கவும் முடியாது அப்படின்றதுதான் முதல் பாயிண்ட். ஆனால் இந்த ஒட்டுமொத்த விவகாரத்திலையும் நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடு அப்படின்றது என்ன அப்படின்றதை பேசினாதான் மனோஜ் செஞ்ச செயல் அப்படின்றது எப்படி அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அண்ட் இன்னும் குறிப்பிட சொல்லும் பொழுது இப்படி ஒரு சம்பவம் நடந்தது நமக்கு இந்த ப்ரோமோலாம் வந்தப்புறம் தான் தெரியும். இது முதல் முதல்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, பெரியார் வந்து செருப்பு தூக்கி அடிச்சிட்டாங்க, நாஞ்சில் சம்பத் மேல விழுந்துருச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி முதல் முதல்ல இதை வந்து பேச ஆரம்பிச்சதும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் தான். அவங்க தான் முதல் முதல்ல இதை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு அரசியல் மாண்பை, அரசியல் கலாச்சாரத்தை சீர்குலைத்த ஒரு கட்சி, ஒரு அமைப்பு, ஒரு தலைவர் அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியும் சீமான் மட்டும்தான். ஏன் அப்படின்றத நான் வரிசையா பட்டியல் போட்டு கூட சொல்ல முடியும். முதல் முதல்ல அவங்க சொல்லக்கூடிய முதன்மையான கருத்து அப்படின்றத நீங்க இன்னைக்கு எங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறதுக்கு காரணமே நாங்க கொஞ்சம் ஜனநாயகவாதிகளா இருக்கிறதுனாலதான் நீங்க நடமாடி பேசிட்டு இருக்கீங்க, யார் தமிழர்னு கேள்வி கேட்கறீங்க அப்படின்றதே ஒரு பெருந்தன்மையா. நாம் தமிழர் கட்சி வந்து கொஞ்சம் இந்த ஜனநாயக கட்டுப்பாட்டுக்குள்ளாம் இருக்கிறதுனாலதான் நம்மளால இப்படிலாம் பேச முடியுதான், இல்லைன்னா நீங்களாம் பேசவே முடியாது அப்படின்றதுதான் அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தொனி, அவங்களுடைய பார்வை அப்படின்றதே அப்படிதான். ஒரு பெரியார் பற்றிய பொய்யை, அதாவது பெரியார் சொன்ன கருத்தை வந்து மறுக்கலாம், அந்த கருத்தை வந்து விவாதிக்கலாம், முரண்படலாம், அது ஒரு குப்பை கருத்துன்னு சொல்லலாம், பெரியாரை விமர்சிக்கலாம், ஓகே. ஆனா பெரியார் சொல்லாத ஒரு விஷயத்தை, தொடர்ச்சியாக சொல்லாத ஒரு விஷயத்தை, இல்லாத ஒரு விஷயத்தை சொல்லி எதிரில் இருக்கக்கூடியவர்களை வெறுப்பேற்றக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி செஞ்சிருக்கு. பெரியார் சொல்லாத கருத்தை தாயோட வந்து பெரியார் வந்து உறவு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாரு அப்படின்னு இல்லாத கருத்தை எந்த சீமான் சொன்னாரு. சரி ஆதாரம் கொடுங்க அப்படின்னு கேட்டா ஆதாரத்தை நீங்களும் அங்க வச்சிருக்கீங்களா, நீங்க தான் ஃபுல்லா எல்லாத்தையும் பெரியார் திடல்ல வச்சிருக்கீங்களே, நீங்க அரசுடைமையாக்குங்க அப்புறம் சொல்றோம் அப்படின்னாரு. நீங்க எங்கேயாவது பாத்திருப்பீங்களாங்க இந்த பெரியார் இப்படி சொன்னாரு அப்படின்றத எங்கேயாவது சீமான் பாத்திருப்பார்ல, பார்த்து படிச்சதானே சொல்லியிருப்பாரு. அப்படின்னா ஒரு சில்லறை எழுதுன புத்தகத்தை எடுத்துட்டு வந்து பெரியார் இப்படி சொன்னதாக அப்படி சொன்னார் அப்படின்னு ஒருத்தர் எழுதிய அந்த செந்தில் மலருடைய புத்தகத்தை எடுத்துட்டு வந்து இதுதான் அந்த ஆதாரம் அப்படின்னாரு. அப்படி இல்லைங்க, பெரியாரினுடைய விடுதலை நாளிதழ் இருக்கு, விடுதலையில சொன்னதாதான் சொல்றாங்க, விடுதலையில ஒரு குறிப்பிட்ட தேதியில இப்படியான கருத்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த விடுதலையினுடைய பேப்பரை வந்து திராவிடர் விடுதலை கழகம் அண்ணன் கொளத்தூர் மணி அவங்க வந்து வெளியிட்டாங்க, எங்கேயுமே அப்படி ஒரு கருத்தே இல்லையே அப்படின்னு. அப்புறம் சீமான் வந்து இல்ல நான் பாத்திருக்கேன், சரி சொல்லுங்க ஆதாரத்தை கொடுங்கன்னா அதை நீங்க வச்சிருக்கீங்க. அப்புறம் திரும்ப வந்து கேட்டா இல்ல நீதிமன்றத்துக்கு வாங்க நான் அங்க காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நியாயமே இல்லாத அல்லது ஒரு ஒரு சண்டையை வந்து இப்படி செய்யவே கூடாது அப்படின்றதற்கு உதாரணமான அல்லது ரொம்ப கீழ்த்தரமான கேவலமான ஒரு சண்டையை தான் சீமான் வந்து தொடங்கினாரு. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நம்மளுடைய எதிரி தான் நம்மளுடைய ஆயுதம் என்ன அப்படின்றத தீர்மானிக்கிறான் அப்படின்றது. அப்போ எந்த ஒரு நியாயமும் இல்லாம, குறிப்பாக அறமே இல்லாம நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய தலைவர்கள், தொண்டர்கள், அந்த கட்சியோட நிர்வாகிகள் எல்லாருமே செயல்பட்டு வந்ததுதான் இப்படியான செயலுக்கான காரணமாக நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். சீமானுடைய வீட்டை வந்து முற்றுகையிட்டாங்க. பெரியார் பற்றி தொடர்ந்து அவதூறாக பேசுறாங்க. பெரியார் இயக்க தொண்டர்கள் பல அமைப்புகளை சேர்ந்தவர்களெல்லாம் சேர்ந்து முற்றுகையிட்டாங்க. அப்போ வந்து அவர் சொன்னாரு, நான் எங்க ஆத்தா அப்பனை பத்தி தப்பா பேசுறேன், நீங்க எங்க ஆத்தா அப்பனை பத்தி மேல போட்டு தப்பா பேசுங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சா பாத்துக்கோங்க, இதுதான் அவங்களுடைய ஜனநாயகம், என் வீட்டில் இருக்கிறவர்களை பேசுறாங்க அப்படின்னு பேசுனதே சீமான் தான். அவர் மீது இப்படி பேசாதீங்கன்னு தொடர்ச்சியாக இவங்க கோரிக்கை வச்ச போதும், பேசாதீங்க, அவதூறை பரப்பாதீங்கன்னு பலரும் சொன்ன போதும் அதை கேட்காமல் இவர்களை ஒரு எட்ஜில் தள்ளின வேலையை பார்த்தது முழுமையாக சீமான் அவருடைய கட்சிக்காரர்கள் மட்டும்தான். அந்த கட்சியினுடைய நடைமுறையே இருக்குல்ல, அந்த கட்சியினுடைய அந்த போக்கு அப்படின்றதே மற்றவர்களை வந்து உதாசீனமாக பேசுவது, மலினமாக பேசுவது, இழிவாக பேசுவது, தரக்குறைவாக பேசுவது, எந்த நாகரிகமும் இல்லாமல் பேசுவது. கிட்டத்தட்ட மேடை நாகரிகத்தை சீரழித்த ஒரு தலைவர் யாரு அப்படின்னா நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமானாக தான் இருப்பாரு. நீ செருப்பை வீசுனதை பத்தி பேசுறாங்களே, முதல் முதல்ல செருப்பை மேடை தூக்கி காட்டுனது யார் தெரியுமா? அது சீமான் தான். சீமானை வந்து பாஜகவோட பி டீம் அது இதுன்னு ஏதோ சொல்லிட்டு இருக்கும்பொழுது அப்படியே டென்ஷன் ஆயிட்டாரு. என்ன பார்த்து எப்படி நீங்க அப்படிலாம் சொல்லலாம், என்ன எப்படி நீங்க வந்து விமர்சிக்கலாம்னு சொல்லிட்டு கருப்பு சிவப்பு பாரு என் கால் செருப்புன்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டேஜ்ல எடுத்து செருப்பு காமிச்சாரு. இது வந்து ஒரு அரசியல் மாண்பு. இதெல்லாம் வந்து நம்ம பார்த்து ஃபாலோ பண்ணிக்கணும். அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி செருப்புல காமிப்பாரா, அவங்க தொண்டர்கள் ஃபுல்லா கத்துவாங்க. கொச்சை கொச்சையான வார்த்தைகள்ல பேசுவது, மேடைகள்ல மசுறு பிசுரன் பேசுறது, அவர் கத்துக் கொடுக்கிற விஷயங்கள், அவர் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த சமூகத்தை பால்படுத்தக்கூடிய கீழ்த்தரமான சொற்களாக தான் இருக்கும், அவருடைய செயல்பாடுகளாக தான் இருக்கும். தலைவர்களை பற்றி பேசுவது, அண்ணாவை வந்து பிச்சைக்கார பையன் அண்ணாதுரை கருணாநிதி அப்படின்னு சொல்றது, ஜெயலலிதாவை பற்றி பேசும்போது ரெண்டு ஆம்பளை நடுவில் ஒரு பொம்பளை படுத்திருக்கான்னு பேசுறது, விஜயகாந்த குடிகார பையன் பேசுனது. நீங்க இப்படி லிஸ்ட் எடுத்து போட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய மேடை நாகரிகத்தையும் இந்த அரசியல் மேடைகளையும் சீரழிச்சது, கெடுத்து குட்டிச்சவராக்குன ஒரு தலைவர் அமைப்பு இருக்கும்னா அது நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி தான். நீங்க இப்ப கேட்கலாம், ஏன் மற்ற கட்சிகள்ல பேசலையா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து திமுக வந்து தரக்குறைவா பேசுறாரு, பெண்களை பற்றி இழிவாக பேசுறாரு, ஆபாசமா பேசுறாரு. அதிமுக மேடையில அவர் அப்படி பேசியிருக்காரு, நாஞ்சில் சம்பத்தே இப்படிலாம் பேசியிருக்காரு, திராவிடர் இயக்க மேடைகள்லாம் நிறைய பேர் இப்படி பேசியிருக்காங்க அப்படின்னு கூட கருத்தை வைக்கலாம். வெற்றி கொண்டான் பேசினாரு, அவரு பேசினாரு, இவர் பேசினாரு, நீங்க நிறைய சொல்லலாம். இவர்கள் எல்லாருமே அந்த கட்சியினுடைய ஒரு கீழ்மட்ட லெவல் நிர்வாகி அல்லது கேடர்ஸ்னு வச்சுக்கலாம் நம்ம. அவங்க பேசுறாங்க அப்படின்னா அந்த லோக்கல்ல பேசுறாங்க, அதை தலைமை வந்து கண்டிக்கும், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து கட்சியில இருந்து நீக்குவாங்க, அதுக்கப்புறம் சிறைக்கு கூட அமைச்சிருந்தாங்க இந்த ஆட்சியில. இப்படியான நடவடிக்கைகளை ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் அவங்க மேல வைக்க முடியுது. ஆனா சீமான் கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியினுடைய தலைவரே அப்படிதான் பேசுவார். தரங்கெட்ட வகையில அந்த கட்சியினுடைய தலைவர் வந்து பேசுவாரு, பொய்யை பேசுவாரு, ஆபாசமான கருத்தை பேசுவாரு. நீ வந்து நல்லா சாப்பிட்டுட்டு அப்படி ரெக்கையை விரிச்சுக்கிட்டு பருத்தி வீரன் கார்த்தி மாதிரி தெரியணும்னு.
அப்படி முறுக்க ஏத்து அப்படி போ தெருவில் நடக்க நடக்க எப்படி நடக்குன்னு தெரியல. பருத்தி வீரன் படம் பாரு, தம்பி கார்த்திக் நடப்பேன் பாத்தியா அப்படின்னு.
பருத்தி வீரன் கார்த்தி எப்படி தெரியுமா? பருத்தி வீரன் படத்துல பருத்தி வீரன்ல எப்படி இருக்கக்கூடாதுன்றது உதாரணமா தான் கார்த்தி வந்து தெரிஞ்சுட்டு இருப்பாரு. படிக்காம, வேலை செய்யாம, உருப்படாம, ரவுடித்தனம் பண்ணிட்டு ஊர்ல தெரிஞ்சுட்டு இருப்பாரு. அப்படி திரியணும்னு சொல்லி தம்பிகளுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடியவர் தான் அண்ணன். நல்லா சாப்பிட்டு ரெக்கையை விரிச்சுக்கிட்டு சுத்துப்பா தம்பி அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்றவர் தான் அண்ணன். புரோஜனமான ஏதாவது கருத்து நாம் தமிழர் கட்சி மேடைகள்ல இருந்து வந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. கிட்டத்தட்ட அந்த கட்சின்னு இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான நிர்வாகிகள், சாட்டை துரைமுருகனா எடுத்துக்கலாம், இன்னும் எந்த கட்சி நிர்வாகிகளானா எடுத்துக்கலாம், யாரா இருந்தாலும் அவங்க ஆபாசமாக பேசாம இன்னைக்கு வந்திருக்க. இன்னைக்கு மேபி அவங்க வந்து இவ்வளவு ஊடக வெளிச்சம்லாம் வந்த பிறகு கொஞ்சம் அவங்களுடைய நாவை அடக்கி பேசுறதுக்கான அந்த ஸ்கோப் அப்படின்றது இருக்கலாம். ஆனா கொச்சை கொச்சையாக பேசி அவங்க இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. எல்லாரை பற்றியும் இழிவாக பேசுவது, தரக்குறைவாக பேசுவது, அவதூறாக பேசுவது, நாகரிகம் இல்லாமல் பேசுவது, பொய்யை பேசுவது, இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இதுக்கான எதிர்வினை வந்து நீங்க ரொம்ப பவ்யமா தான் வைக்கணும். பாருங்க, நாகரிகம் இல்லாம நடந்துட்டாங்க. மேடை நாகரிகத்தை பத்தி பேசுவதற்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாத ஒரு கட்சினா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அவ்வளவு கீழ்த்தரமாக அந்த ஒரு மேடை நாகரிகத்தினோட அந்த அந்த கல்ச்சரையே வந்து ரொம்ப தரைமட்டமாக்குனது நாம் தமிழர் கட்சி அப்படின்றதை நம்ம மீண்டும் வலியுறுத்தி சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். பெரியாரை பற்றிய தொடர் அவதூறுகளை நாம் தமிழர் கட்சி செஞ்சுட்டே இருந்திருக்கு. எல்லா இடங்களையும் செஞ்சுட்டே இருக்காங்க. சொல்லாத கருத்தை சொல்றது, அதை நீ எப்படி எப்படி சொல்ற, எங்க பார்த்தேன்னு கேட்டா அதுக்கு ப்ரூஃப் இல்லைன்னு சொல்றது, நான் அப்புறம் கோர்ட்ல காமிக்கிறேன்னு சொல்றது அப்படின்னு ஒரு அன்ஃபேரான ஒரு விளையாட்டை விளையாடுவது, ஒரு அறமற்ற வேலையை செய்வது, அறமற்ற வேலையை செஞ்சுட்டு நீங்க வந்து ரொம்ப நியாயமா அறமா எங்ககிட்ட நடந்துக்கணும் அப்படின்னு சொல்றது அப்படின்ற அந்த டிமாண்ட் அப்படின்றது ரொம்ப கேலி கூத்தானது அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வை. அண்ட் அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ரொம்ப நாகரிகமாக மாண்போடு தான் அங்க இருக்கக்கூடிய தோழர்களும் நடந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த செருப்பு வீச்சு சம்பவத்துக்கு அப்புறம் மனோஜ் போய் மன்னிப்பு கேட்டிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம அவரை ஆசுவாசப்படுத்தி அமைச்சிருக்காரு. அங்க அதிக கூட்டமா இருந்தது பெரியார் இயக்க தோழர்களும் விசிகா தோழர்களும் தான். அவங்க எல்லாருமே வந்து அவரை வந்து பாதுகாப்பா தான் அந்த ஸ்ரீதரை அமுச்சு வச்சிருக்காங்க. ஸோ இவங்க குதிக்கிற அளவுக்கு ஜனநாயகம் கெட்டு போச்சு, நாகரிகமே இல்லைன்ற அளவுக்கு சீன்லாம் அந்த நிகழ்வுல இல்லை. இந்த ஈவெண்ட்ஸ் வந்து ரொம்ப பிரபலமா இருக்கிறதுனால இதை வச்சு ஒரு மார்க்கெட்டை தேத்தலாம் அப்படின்ற வேலையை தான் மற்றவங்க எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ரொம்ப குறிப்பாக இந்த விவகாரத்துல தோழர் மனோஜை யார் விமர்சிக்கலாம் அப்படின்ற கேள்வி ஒண்ணு இருக்கு. யார் அவரை விமர்சிக்கலாம் அப்படின்னா, இவ்வளவு நாட்கள் சீமான் பேசியதை, சீமான் செஞ்சுட்டு இருந்த செயல்பாடுகளை கண்டிச்சவர்கள் யாராக இருக்காங்களோ அவங்க தான் கண்டிப்பாக மனோஜை வந்து விமர்சிக்கலாம். சீமான் இவ்வளவு நாள் பேசியிருக்காரு பெரியாரை, அதை பத்தி எனக்கு எந்த கருத்தும் கிடையாது. சீமான் அசிங்கப்படுத்துறதை பத்தி கருத்தும் கிடையாது. சீமான் யாரா வேணா எப்படி வேணா பேசலாம். அந்த கட்சியினுடைய சிறுசுல இருந்து பொடுசு வரைக்கும் யார் வேணா எப்படி வேணா பேசலாம். அதுக்கெல்லாம் எங்களுக்கு ஒப்பீனியனே கிடையாது, கருத்து கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. மனோஜ் பண்ணது மட்டும் தப்புன்னு சொல்றதுக்கு யாருக்கும் அதிகாரமும் உரிமையோ இல்லை அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. அந்த கட்சியில இருக்கக்கூடிய இப்ப நேத்து வந்தவங்களாம் மேடை போட்டு ஈவேரா என்ன கிழிச்சான், அவன் அப்படி, அவன் இப்படி, அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி அப்படின்னு இவ்வளவு கேவலமாக ஒரு தலைவரை அவங்களால பேச முடியும் அப்படின்னா நிச்சயமாக அதுக்கான எதிர்வினைகள் மோசமாக தான் இருக்கும் அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வை. மனோஜ் சொன்னதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த தலைவரை பற்றி பேசினாலும் பேசுவதற்கு சீமான் பயப்படுவாரு, எந்த தலைவருமே பயப்படுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க பின்னாடி ஒரு ஜாதி இருக்கும்.
ஒரு காமராஜரை பற்றி பேசுறாங்க, முத்துராமலிங்க தேவரை பத்தி பேசுறாங்க, இமானுவேல் சேகரனை பத்தி பேசுறாங்க. இப்படி எந்த தலைவரை எடுத்து பேசினாலும் அவர்கள் பின்னாடி ஒரு சாதியும் ஒரு சமூகமும் இருக்கும். அவங்க எதிர்வினை கொடுப்பாங்க. அது அந்த ஓட்டா நமக்கு வந்து கன்வெர்ட் ஆகாது, அதுல பயம் இருக்கும். அந்த சமூகம் போராடுனா அது ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு சாதிக்கு நம்ம எதிராக போயிடுவோம் அப்படின்ற ஒரு பெரிய பிரச்சனை. இப்படி பல பிரச்சனை இருக்கிறதுனால அந்த யாரையுமே தொடாம சாதி இல்லைன்னு சொன்ன பெரியாரை விமர்சிக்கிறாங்க. சாதி இல்லைன்னு சொன்ன பெரியாரை விமர்சிச்சா இங்க கேட்கறது யாருமே கிடையாது. அவரை பற்றி என்ன அவதூறு பேசினாலும் இங்க கேட்கறதுக்கு யாரும் வரமாட்டாங்கன்ற தைரியத்துலதான் சீமான் இப்படி பண்றாரு. அதற்கான எதிர்வினையாக தான் இவ்வளவு வேலைகளையும் அவர் செய்ததாக சொல்லியிருந்தார். அது முழுவதும் ஏற்கத்தக்க ஒன்று அப்படின்றதான் நம்மளுடைய பார்வை. கிட்டத்தட்ட ஒரு 5-6 கூட்டங்களை போட்டிருக்கிறாரு. பல தலைவர்கள் வந்து ஒரு கவுண்டர் அட்டாக்கா இவ்வளவு நாள் சீமான் பண்ணிட்டு இருந்த வேலைக்கு ஒரு கவுண்டரை மனோஜ் பண்ணியிருக்காரு அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வை. இப்படி மேடைகள்ல வந்து முதல் முறையும் கிடையாது. போற மேடைகள் எல்லாம் ஒரு குண்டர் வேலையை, ஒரு ரவுடித்தனம் பண்ணக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக செய்யறது வந்து பாஜக RSS தான். அது அமர் பிரசாத் ரெட்டி கேங் அந்த கும்பலோட சேர்ந்து போயிடுவாரு. போய் எங்க போனாலும் அங்க ஒரு மசில கூட்டு போய் காமிச்சு பேச விடுறவங்களை பேச விடாம தடுக்கிறது. வழக்கமா டிபேட்லேயே பண்ணுவாங்க. இப்ப திருமுருகன் காந்தி எல்லாம் போனாருன்னா கூட பேச விட மாட்டாங்க, கத்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்களை ட்ரிகர் பண்ண வந்து திருமுருகன் வந்து டேனியல் காந்தின்னு சொல்லுவாங்க. சம்மந்தமே இல்லாம ஜோதிமணியை வந்து அவ்வளோ கொச்சையாக கருநாகராஜன் வந்து பேசினாரு. இப்படி எதில் இருக்கக்கூடியவர்களை மட்டம் தட்டி அவர்களை ட்ரிகர் பண்ணி பேசக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு வேலையை தான் பாஜக RSS இத்தனை நாட்களாக செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழல்ல இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு நம்ம ஒன்றும் தாழ்ந்து போல அப்படின்றதான் நம்மளுடைய பார்வை. ஏன் இதே மாதிரியான ஒரு நிகழ்வுல தான் மேடையில் இருக்கக்கூடிய கெஸ்ட் அவர் அர்ஜுன் சம்பத் மதிவதனியை தாக்க போனாரு ஸ்டேஜ்லயே. அப்பெல்லாம் யாரும் பெரிதா பொங்கலை எதுவும் கேள்வியும் கேட்கல. இன்னைக்கு மனோஜ் மீது மட்டும் கோவப்படுறாங்க, ஜனநாயகம், மாண்பு, மேடை நாகரிகம், அரசியல்னு பேசுறாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு வெறுப்பு இருக்கு. அது பெரியார் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு, முற்போக்கு அமைப்புகள் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வை. மனோஜை விமர்சிப்பதற்கு பெரியாரை இவ்வளவு நாள் யார் பாதுகாத்தாங்களோ, பெரியார் கருத்துக்களை யார் பாதுகாத்தாங்களோ, சீமானுக்கு எதிராக யாரெல்லாம் கருத்துக்களை பதிவிட்டாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தகுதி இருக்கு அப்படின்றது நம்மளுடைய பார்வை. உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத நிச்சயமா கமெண்ட்ல போடுங்க. மற்றவர்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.